ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Naatthanaar Kitchen ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாழைத்தாரை வீட்டிலையே இயற்கையான முறையில் எந்த கெமிக்கல் எதுவும் இல்லாமல் இயற்கையாக நம்ம எப்படி பழங்களை பழுக்க வைக்கலான்ற ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் ஷேர் கொடுத்துக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தெரிஞ்சுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். முழு தாரை எப்படி பழுக்க வைக்கலாம், இல்லை நம்ம ஆள் கம்மியாக இருந்தோன்னா வாழைத்தாரை நம்ம வீட்டில் இருக்குது இல்லை வாங்கியிருக்கோன்னா அதை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி பழுக்க வச்சு நம்ம இயற்கையாக சாப்பிடலான்றது தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாழைத்தாறு நம்ம வீட்டிலையே காய்ச்சது தான். தாரை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறதுனால அதிகமாக பழுக்க வச்சா வேஸ்ட்டாக போயிடும் சொல்லிவிட்டு ஒரு ரெண்டு சீப் மட்டும் கட் பண்ணி பழுக்க வைக்க போகிறேன். மிச்ச காய்கள் வந்து தாரிலேயே இருந்துச்சுன்னா ஒரு வாரம் ஆனாலும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பழுக்க வச்சுக்கிறலாம். இப்போ ஒரு ரெண்டு சீப்பை மட்டும் கட் பண்ணி நம்ம எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். தனித்தனியாக உதுத்துறக்கூடாது, அப்படியே சீப் சீப்பாக கட் பண்ணி எடுத்துக்கிறணும். நான் ஒரு பிளாஸ்டிக் ட்ரப் எடுத்திருக்கேன். நீங்கள் அண்டா இருந்தாலும் சரி, வாளி பாத்திரம் அந்த மாதிரி பெரிய சைஸ் பாத்திரங்கள் எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். ஆனால் டைட்டாக மூடி போடுற மாதிரி இருக்கணும். நான் இன்றைக்கி ஒரு பிளாஸ்டிக் ட்ரப் எடுத்திருக்கேன். முழு தாரையுமே இது மாதிரி சீப் சீப்பாக கட் பண்ணி முழுசாகவும் பழுக்க வைக்கலாம், இல்லை முழு தாரில் வச்சும் பழுக்க வைக்கலாம். நான் இப்போ ரெண்டு சீப்பு கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம ஒரு ரெண்டு பத்தி பத்தி குச்சி சாமிக்கு தீபாராதனை காட்டுவோம்ல, அந்த பத்தியில் ரெண்டு எடுத்து ஊதுபத்தி கொளுத்தி அந்த புகையை தான் இன்றைக்கி வச்சு நம்ம பழுக்க வைக்க போகிறோம். ரெண்டு பத்தி போதும். ஏன்னா ஒரு சில நேரம் நம்ம மூடினோடனே பத்தி அமர்ந்துருச்சுனாலும் இன்னொரு பத்தி எரியும். அதனால ரெண்டு பத்தி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி வாழைத்தாரிலேயே நான் சென்டராக குத்தி வச்சுருக்கேன். இதே நிறையா வச்சேன்னா பத்தி ஸ்டாண்டில் குத்தி உள்ளே வச்சிடணும். மேலே டைட்டாக மூடியை போட்டு மூடிடணும். இது பிளாஸ்டிக், இது கொஞ்சம் ஓப்பன் ஆயிரணும். வெயிட்டுக்கு மேலே நான் செங்கல் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேறு எதுவும் வெயிட் வைக்கணுனாலும் வச்சுக்கிறலாம். அண்டா வச்சாலும் மேலே தாம்பாளம் போட்டு அது மேலேயும் ஒரு வெயிட் கண்டிப்பாக வைக்கணும். இப்போ இன்றைக்கி காலையில் வச்சுருக்கேன். இன்றைக்கி பகல் ஒரு நைட் இருந்து மறுநாள் பகலையில் ஓப்பன் பண்ணிடுவோம். இதே இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் பழுக்கணுன்னா ரெண்டு பகல் ஒரு நைட்டு வச்சிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பழுத்துரும். நான் முக்கால்வாசி பழுத்தா போதுன்ட்டு ஒரு பகல் ஒரு நைட்டு வச்சு மறுநாள் பகலில் இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரைவாசி தான் பழுத்துருக்கு. இந்த மாதிரி எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு வந்து வாழைப்பழம் ஒரு ரெண்டு மூணாக பழுத்து பழுத்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ரொம்பயும் கனிஞ்சிடாமல் நல்ல பழமாகவே வச்சு நம்ம சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பார்க்கவே உங்களுக்கு தெரியுதா, ஒரு அரைவாசிக்கு மேலே பழுத்துருச்சு. இதை வந்து நம்ம வெளியில் எடுத்து வச்சிட்டோம்னா, நேற்று பகல் வச்சுருந்தேன், ஒரு நைட் இருந்துச்சு. இன்றைக்கி காலையில் ஒரு பதினோரு மணியை போல் நான் எடுத்திருக்கேன். இன்னும் சாயங்காலம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் சிக்ஸ் ஓ கிளாக்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எல்லோ கலராக நல்லா பழுத்துரும். நம்ம அந்த மாதிரி பழுத்து ஒரு கயிறு கட்டி ஆணிலேயோ கயிறுலையோ தொங்க விட்டுட்டோன்னா பழம் வந்து ஒரு நாலு மூணு நாளைக்கு நம்ம வச்சு நல்லா தாராளமாக சாப்பிடலாம். ரொம்பையும் கனிஞ்சு போகாது, உதிர்ந்து போகாது, கண்ணி போகாது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைவாசியாக பழுத்திருக்கு. இன்னும் சாயங்காலம் எப்படி பழுத்திருக்குன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்படி வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு நாலு மூணு நாள்னாலும் நல்லா தாக்கு பிடிக்கும், நல்லா வச்சு சாப்பிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சாயங்காலம் ஒரு ஆறு மணி அஞ்சு மணி இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எல்லோ கலராக ஆயிடுச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் பழம். இது வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்குனாலும் ரொம்ப கனிஞ்சு போகாமல் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இயற்கையாக பழுக்க வச்சதுனால நல்ல ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வாழைத்தார் பாருங்கள், அதே பச்சையாகவே தான் இருக்குது. தாரிலேயே இருந்துச்சுன்னா அந்த பழமும் நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே தாக்கு பிடிக்கும். இந்த மாதிரி பழுக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்லாம். தாரோடு பழுக்க வைக்கிறதா இருந்தால் அந்த தண்டை வந்து நீங்கள் வந்து கட் பண்ணிடணும். இந்த மேலே காம்பு நீட்டி இருக்குல்ல, அந்த இதை வந்து கொஞ்சம் கீழே வரைக்கும் கட் பண்ணிவிட்டு முழு தாராவே வச்சு அண்டாவை அப்படியே போட்டு கவுத்தி அதில் சாம்பிராணியோ பத்தியோ இது மாதிரியே குத்தி வச்சு பழுக்க வைக்கலாம். நம்ம வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்க வச்சா பழமும் வேஸ்ட் ஆகாது, வச்சு யூஸ் பண்ணிக்கிறலாம். இதில் இன்னொரு டிப் என்னென்னா, டிப்ஸு சொல்கிறேன். நம்ம இயற்கையாக பழுக்க வைக்கிற வாழைப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்பு பச்சை கலராக இருக்கும், பழம் மட்டும்தான் மஞ்சளாக இருக்கும். இதே கெமிக்கலோ வேறு மாதிரி பழுக்க வச்சுருந்தாங்கன்னா காம்பும் எல்லோ கலராக ஆயிரும். அப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லோ கலராக இருந்துச்சுன்னா கெமிக்கலில் பழுக்க வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். இயற்கையாக பழுக்க வைக்கிறது இப்படி தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, நான் தெரியாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நம்ம ஒரு நாலஞ்சு சீப்பு வாழைக்காய் வாங்கியிருந்தால் கூட, இல்லை யாரும் கொடுத்தாங்கன்னா கூட அதை வேஸ்ட் பண்ணாமல் இப்படி பழுக்க வச்சு இந்த முறையில் சாப்பிடுங்க. ரொம்பவே இயற்கையாக நம்ம வீட்டில் பழுக்க வச்ச பழத்தில் கண்டிப்பாக அந்த காம்பு க்ரீன் கலராக தான் இருக்கும், பழம் மட்டும்தான் எல்லோவாக இருக்கும். கெமிக்கல் இருந்துச்சுன்னா காம்பு பழம் எல்லாமே எல்லோவாயிரும். இதை நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கெமிக்கலாக இயற்கையாக பழுக்க வச்சுருக்காங்களான்னு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.